Hello guys, welcome to samu T N P S C. இன்றைக்கி நாம் என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயல் நான்கு அறிவியல் ஆக்கம். ஓகேங்களா, இந்த டாபிக்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோங்க. ஆல்ரெடி வந்து செவன்த்தில் த்ரீ லெசன்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து ஃபோர்த் லெசன் வந்து பார்த்துட்ருக்கோம். ஆல்ரெடி சிக்ஸ்த்து வந்து எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். அதாவது சிக்ஸ்த்து ஒன் டு நைன் வரைக்கும் பார்த்துட்டோம். அதே மாதிரி இலக்கணமும் ஃபுல்லாக பார்த்தாச்சு. ஸோ இப்போ வந்து செவன்த் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோங்க. ஓகேங்களா, நான் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நான் வந்து இப்போ எனக்கு வந்து எந்த மெட்டீரியல்ஸும் இல்லை அப்படின்ற மாதிரி உங்களுக்கு வந்து தோணுச்சு அப்படின்னா உங்களுக்கு மெட்டீரியல்ஸ், அதாவது தமிழ் வந்து டாப் டு பாட்டம் வந்து தமிழ் ஃபுல் மெட்டீரியல்ஸ் வந்து ருபீஸ் ஒன் நைன்டி நைன் தான். ஓகேங்களா, உங்களுக்கு வேணும் அப்படின்னா இங்கே பாருங்கள் சாம்பிள், அதாவது நீங்கள் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜஸ்ட்டு மெசேஜ் பண்ணி எப்படி நம்ம வாங்குறது, ஒர்த்தாக இருக்குமா இல்லையா அப்படின்ற கொஷின்ஸும் வந்து உங்களுக்கு வந்து இருக்கலாம். ஸோ இந்த நம்பருக்கு வந்து சாம்பிள் மெட்டீரியல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணிங்கன்னா நீங்கள் சாம்பிள் மெட்டீரியல்ஸை பார்த்து கூட நீங்கள் வந்து ஓகே நமக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்ட்டு தோணுச்சுன்னா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இப்படி இந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் வாங்குறவங்களுக்கு இன்னொரு பெனிஃபிட் இருக்குது. என்ன அப்படின்னா கம்மிங் சண்டேலேருந்து ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோங்க. ஓகேங்களா, வாங்குறவங்களுக்கு மட்டும். ஸோ அவங்களுடைய நம்பர்ஸ் மட்டும் நான் நோட் பண்ணிவிட்டு ஸோ குரூப்பாக வந்து ஆரம்பித்து ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து கொடுக்கலான் இருக்கேன். ஓகேங்களா, இதில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா புதிய பாடப்புத்தகம் இருக்கும், பழைய பாடப்புத்தகம், அதே மாதிரி சிறப்பு தமிழ் இருக்கும், சான்றோர்களும் தமிழ் தொண்டும் இருக்கும். அதே மாதிரி ஆறுலேருந்து பன்னிரெண்டு வினா, அதாவது ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் இருக்கிற அதை ஒவ்வொரு டேர்ம் வைஸாக வந்து கொஞ்சம் கொஷின்ஸ் எடுத்து ஒரு எயிட் ஃபார்ட்டி கொஷின்ஸ் வந்து அதோட இன்க்ளூட் பண்ணி கொடுக்குறோம். ஓகேங்களா, இதுதான் அந்த சாம்பிள் மெட்டீரியல்ஸ். ஓகேங்களா, இது எல்லாமே அதனுடைய லெசன்ஸு. ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். சிக்ஸ்த்தினுடைய ஃபஸ்ட்டு பேஜு, அடுத்து பார்த்தீங்கன்னா செவன்த்தோடைய ஃபஸ்ட்டு பேஜு, அடுத்தது எயித்து, அடுத்து நைன்த்து, அந்த மாதிரி வந்து சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்கும் நியூ அண்ட் ஓல்டு எல்லாமே வந்து இருக்கும். ஓகேங்களா, உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சாம்பிள் மெட்டீரியல்ஸ் வந்து வெரிஃபை பண்ணிட்டு கூட நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஓகேங்களா, ஸோ நம்ம வாங்க நம்ம இப்போ பாடத்துக்கு போகலாம். இயல் நான்கு, இதில் என்னென்ன டாபிக்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலங்கரை விளக்கம். ஓகேங்களா, கலங்கரை விளக்கத்தை பற்றி பார்க்க போகிறோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கவின்மிகு கப்பல். இதில் பாருங்கள் அறிவியல் ஆக்கம் அப்படின்ட்டு இருக்கு இல்லையா. ஸோ அறிவியல் வந்து இதில் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றது தான் இந்த லெசன் ஃபுல்லாகவே இருக்கும். ஸோ இதில் வந்து கலங்கரை விளக்கம், கவின்மிகு கப்பல், அடுத்தது தமிழரின் கப்பற்கலை, அடுத்தது பார்த்தோங்கன்னா ஆழ்கடலின் அடியில். ஓகேங்களா, இது எல்லாமே வந்து இந்த அதாவது லெசன் ஃபோர் எல்லாமே கடல், கப்பல், இது ரெண்டுத்தை பற்றி தான் வந்து படிக்க போகிறோங்க. ஓகேங்களா, அடுத்து ஃபிஃப்த் லெசன் வந்து நெக்ஸ்ட் வீடியோஸில் வந்து பார்க்கலாம். ஸோ இப்போ வாங்க ஃபர்ஸ்ட் ஒன் பார்க்கலாம். கலங்கரை விளக்கம். கடற்பயணம் சென்று கரை திரும்புவதற்கு தமிழர் கண்ட தொழில்நுட்பம் தான் வந்து கலங்கரை விளக்கம். யார் கண்டது? தமிழர். ஓகேங்களா, இது வந்து ஒரு தொழில்நுட்பம் தான். ஓகேங்களா, கலங்கரை விளக்கம்ன்றது என்ன நமக்கு நல்லாவே தெரியும். அது வந்து கடலுக்கு வந்து நடுவில் இருக்கும். ஸோ எந்த பக்கம் வந்து நம்ம வந்து மிஸ் ஆனாலும் அந்த கலங்கரை விளக்கம் வந்து லைட் எரியும். ஓகேங்களா, ஸோ அந்த லைட்டை வச்சு அங்கே வந்து அங்கே ஒரு இடம் இருக்குது, அதாவது நமக்கு ஒரு சேஃபான ஏரியா இருக்குது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம அங்கே வந்து போய் ரீச் ஆகலாம். ஓகேங்களா? வானம் ஊன்றிய மதலை போல. ஓகேங்களா? வானம் ஊன்றிய மதலை போல, அதாவது ஏணி சாத்திய ஏற்றருஞ்சென்னி என்று பாடியவர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். அதாவது இப்போ நம்ம வானத்துக்கு வந்து நம்ம ஸ்டெப்பு, அதாவது ஏணி மாதிரி ஏறி நம்ம போகிறோம். கலங்கரை விளக்கை வந்து அந்த அளவுக்கு ஹைட்டாக வந்து வைப்பாங்க. ஏன்னா எல்லா பக்கமும் இருக்கிறவங்களுக்கும் தெரியணும், அதுலேருந்து லைட்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ ஏணி மாதிரி வானத்துக்கு வந்து ஏணி வைக்கிற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருக்காரு? கடியலூர் உருத்திரங்கண்ணனார். இந்த அடி வந்து எங்கே இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாணாற்றுப்படையில். ஓகேங்களா? அந்த காலத்திலேயே இந்த கலங்கரை விளக்கத்தை பற்றி ஃபுல்லாக சொல்லியிருக்காங்க. சொல்லும் பொருளும், மதலை அப்படின்றது தூண், அழுவம் அப்படின்றது கடல், உவு நீர் பெரு நீர் பரப்பு, எங்கிலி தீச்சுடர், சென்னி உச்சி, கரையும் அலைக்கும், வேயா மாடம் எனப்படுவது வைக்கோலால் வேயப்படாது சாந்து பூசப்பட்ட மாடம். அதாவது வேயா மாடம் அப்படின்னா வைக்கோலால வேயப்படாது, அதே சாந்து பூசப்பட்ட மாடம்னு சொல்றாங்க. வேயப்படாமல் சாந்து பூசப்பட்ட மாடத்தை உடையதுதான் வந்து கலங்கரை விளக்கம். அதாவது வேயப்படாம இருக்கும், அதே மாதிரி சாந்து பூசப்பட்ட மாடத்தை உடையதுதான் வந்து கலங்கரை விளக்கம். வானம் விழுந்து விடாமல் தாங்கும் தூண் போல விளங்குவது கலங்கரை விளக்கம். அதாவது இது வந்து உவமை பருதி சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அந்த பாட்டு நீங்க படிக்கும்போது தெரியும். ஏணி கொண்டு ஏற முடியாத உயரத்தை உடையது கலங்கரை விளக்கம். கடலில் கலங்கும் மரக்கலங்களை அழைப்பது, அதாவது கடலில் கலங்கும்னா திசை தெரியாம கலங்கி இருக்கும் இல்லையா கப்பல்கள், அவங்கள அழைப்பதுதான் கலங்கரை விளக்கம். கடியலூர் உருத்திரங்கண்ணனார் இயற்றவை எந்த பாடல்கள் பார்த்தீங்கன்னா பெரும்பாணாற்றுப்படை, அதே மாதிரி பட்டினப்பாலை, இந்த ரெண்டு நூல்களுமே எழுதியிருக்காரு கடியலூர் உருத்திரங்கண்ணனார். ஓகேங்களா? பெரும்பாணாற்றுப்படை. ஓகேங்களா? கண்ணு உறுத்துது, பெரிய பானையை பார்த்தா வந்து கண்ணு உறுத்துது, அதாவது அந்த பானை ஃபுல்லாக பால் குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணு உறுத்துது யாருக்கு? கண்ணனாருக்கு. ஓகேங்களா? உருத்திரங்கண்ணனார். பட்டினப்பாலை. ஓகேங்களா? பால் பால் வந்து பெரிய பானையில வந்து குடிக்கணும் அப்படின்றதா, அந்த மாதிரி குடிச்சு குடிச்சுதான் கண்ணு வந்து ரொம்ப பெருசா உறுத்துற மாதிரி இருக்கு அப்படின்னு மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. கடியலூர் உருத்திரங்கண்ணனார். கடியலூர் உருத்திரங்கண்ணனார் ஒரு சங்க புலவர். ஓகேங்களா? இந்த மாதிரி பெரும்பாணாற்றுப்படை, பட்டினப்பாலை, இந்த எட்டு தொகை எட்டு தொகை பத்து பாட்டு நூல்கள்லாம் இருக்கு இல்லையா, அந்த காலத்துல வர எல்லா புலவர்களையுமே வந்து சங்க புலவர்கள் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பெரும்பாணாற்றுப்படையினுடைய பாட்டுடை தலைவன் யாருன்னா தொண்டைமான் இளந்திரையன். ஓகேங்களா? பாட்டுடை தலைவன் யாரு? தொண்டைமான் இளந்திரையன். வள்ளலிடம் பரிசு பெற்ற புலவர், பாணர் போன்றோர் பிறருக்கு வழிகாட்டுதலாக பாடப்படுவது வந்து ஆற்றுப்படை. ஓகேங்களா? வல் ஆற்றுப்படை நூல்கள். வள்ளலிடம் பரிசு பெற்ற புலவர் இல்லைன்னா பாணர்கள், இவங்க யா இவங்க எல்லாருமே வந்து பிறருக்கு வழிகாட்டுவதற்காக தான் வந்து பாடுறாங்க. அந்த பாடல்கள்லாம் ஒரு தொகுப்பாக இது பண்ணியிருக்கிறதா வந்து ஆற்றுப்படை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. பத்து பாட்டு நூல்கள். ஓகேங்களா? பத்து பாட்டு நூல்கள் அப்படின்னு பார்க்கும்போது பத்து. ஓகேங்களா? பத்து பாட்டு அப்படின்னா பத்து பாட்டு இருக்கும். ஓகேங்களா? திருமுருகாற்றுப்படை, பொருநாராற்றுப்படை, பெருமானாற்றுப்படை, சிறுபானாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மலைப்படுகடாம். ஓகேங்களா? இது எல்லாமே வந்து பத்து பாட்டு நூல்கள். எட்டு தொகை பத்து பாட்டுன்னு சொல்றோங்க இல்லையா, அதுதான் அதுல வர பத்து பாட்டு நூல்கள். திருமுருகாற்றுப்படை, பொருநராற்றுப்படை, பெருமானாற்றுப்படை, சிறுபானாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மலைப்படுகடாம். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா கவின்மிகு கப்பல். நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாருமே எப்படி வந்து அப்போவே கப்பல்லாம் செலுத்துறாங்க. அதுவும் நம்ம இப்போ வந்து நிறைய படிச்சிருப்போம் சோசியலில். ராஜராஜ சோழனுடைய மகன் இருக்கார் இல்லையா, ராஜேந்திர சோழன். அவர் தான் வந்து கப்பல் இதில் வந்து ரொம்ப புலமை வாய்ந்து இருப்பாங்க. காற்றை கொண்டே வந்து இது பண்ணுவாங்க. இந்த ஆமைகளுடைய வழித்தடத்தை வச்சு கடல் கப்பல் வந்து செலுத்துவாங்க அப்படின்னா நிறைய வந்து படிச்சிருப்போம். ஸோ அதை தான் இங்கே வந்து சொல்லியிருக்காங்க. நம் முன்னோர் காற்றின் துணை கொண்டு கப்பலை செலுத்தினார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உலகு கிளர்ந்தன்ன உருகெழு வங்கம். ஓகேங்களா? உலகு கிளர்ந்தன்ன உருகெழு வங்கம் என்னும் பாடலை பாடிய பாடியவர் யார் அப்படின்னா மருதனின மருதநில நாகனார். ஓகேங்களா? மருதநில நாகனார். இப்பாடல் இடம்பெற்ற நூல் அகநானூறு. ஓகேங்களா? மருதநில நாகனார் வந்து ஒரு சங்ககால புலவர். ஓகேங்களா? இப்போ அகநானூறு, புறநானூறு இப்போ வருது இல்லைங்களா, எட்டு தொகை நூல்கள் அகநானூறு, புறநானூறு அந்த பாடல்கள் அது எல்லாம் அதில் வரவங்களும் சங்ககால புலவர்கள் தான் வருவாங்க. ஓகேங்களா? கலித்தொகையின் மருதத்திணையில் உள்ள முப்பத்தைந்து பாடல்களையும் பாடியவர் மருதன் இளநாகனார். ஓகேங்களா? கலித்தொகையில மருதத்திணையில எத்தனை பாடல்கள் வரும்? முப்பத்தைந்து பாடல்கள். அதுவும் வந்து மருதன் இளநாகனார் தான் வந்து எழுதியிருப்பாரு. இவர் வந்து மருதத்திணை பாடுவதில் தான் வல்லவர். அதனால தான் மருத அவருடைய பேர் வந்து என்னன்னா இளநாகனார் தான். ஆனால் மருதத்திணை பாடுறதுல ரொம்ப எக்ஸ்பர்ட்டாக இருக்குன்னா மருதநில நாகனார் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வந்துருச்சு. அகநானூறு நூலினுடைய வேறு பெயர்னு பார்த்தீங்கன்னா நெடுந்தொகை. அதான் அகம் அப்படின்னா உள்ளமா, நம்ம உள்ளம் வந்து எப்பவுமே உள்ளார தோண்ட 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 ரொம்ப நெடூரம் போயிட்டே இருக்குமா, ஸோ நெடுந்தொகை அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க. மருத இளநாகனார் ஒரு பாடல் வரிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவும் எல்லையும் அசைவும் இன்று ஆகி விரைவு சலல் இயற்கை வங்குல் ஆட்ட அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு லைன் மட்டும் கொடுத்துருக்காங்க. இரவும் எல்லையும் அசைவு இன்றி ஆகி விரைவு செலல் இயற்கை வங்குல் ஆட்ட. சொல்லும் பொருளும் பார்த்தீங்கன்னா உரு அப்படின்னா அழகு, போலனா பிளக்க, வங்குல் அப்படின்றது காற்று, நீகான் அப்படின்னா நாவாய் ஓட்டுபவன், நாவாய் ஓட்டுபவன், எல் அப்படின்னா பகல், வங்கம்னா கப்பல். இதுல எல்லாமே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கு. ஓகேங்களா? அதனுடைய வார்த்தைகள் வந்து புதுசாக கேள்விப்படாத மாதிரி இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? உரு அப்படின்னா அழகு, வங்குல்னா காற்று, எல்னா பகல், போலனா பிளக்க, நீகான்னா நாவாய் ஓட்டுபவன், வங்கம்னா கப்பல். ஓகேங்களா?
அடுத்து கோடு உயர்னா கரை உயர்ந்த. ஓகேங்களா? மாட ஒல்லெறி. மாட ஒல்லெறி அப்படின்றது எதுனா கலங்கரை விளக்கத்தை தான் மாட ஒல்லெறின்னு சொல்றாங்க. உலகம் உடை பெயர்ந்தது போன்ற தோற்றம் உடையது நாவாய். உலகம் புடை பெயர்ந்தது போன்ற தோற்றமுடையதா நாவாய்னு சொல்றாங்க. நாவை அசைத்து செலுத்துவது எது? காற்று. ஒளியால் திசை அறிந்து நாவாய் ஓட்ட உதவுவது கலங்கரை விளக்கம். ஒளியால் திசை அறிந்து நாவாய் ஓட்ட உதவுவது எது? க கலங்கரை விளக்கம். நாவாய்னா என்ன? கப்பலை தான் நாவாய்னு சொல்றாங்க. ஓகேங்களா? எட்டு தொகை நூல்கள் நம்ம முன்ன என்ன பார்த்தோம்? பத்து பாட்டு, திருமுருகாற்றுப்படை, பொன்னாராற்றுப்படை. இதே வந்து எட்டு தொகை நூல்கள்னா நற்றிணை, பதிற்று பத்து, குறுந்தொகை, பரிபாடல், புறநானூறு, அகநானூறு, ஐங்குறுநூறு, கலித்தொகை. ஓகேங்களா? புலால் நாற்றம் உடையதாக அகநானூறு நூலில் குறிப்பிடுவது எது அப்படின்னா கடல். அதாவது புலால் நாற்றம்னா அந்த இப்போ அந்த மீன்ஸ் அந்த இறைச்சி ஸ்மெல் இருக்கும்ல, ஓகேங்களா, அந்த மீன் ஸ்மெல் அதெல்லாம் அந்த நாற்றம் உடையதாக எது சொல்லியிருக்குன்னா அகநானூறு நூல் வந்து சொல்லியிருக்கு அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ பாருங்க, இந்த ரெண்டு டாபிக்ஸில் என்னென்ன பாயிண்ட்ஸ் சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். கலங்கரை விளக்கம்னா என்ன, அதை பற்றி வந்து ஒரு சின்ன ஒரு பாட்டு மாதிரி இந்த இதில் கொடுத்துருக்காங்க. இதை வானம் ஊன்றிய மதலை போல் ஏணி சாத்திய ஏற்றதும் ஜென்னி அப்படின்னு சொல்லிட்டு யார் பாடியிருக்காங்கன்னா கடியலூர் உருத்திரங்கண்ணனார். ஓகேங்களா? இந்த நூல் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாணாற்றுப்படையில் இருக்குது. இதில் ஒரு சில டிஃபிகல்ட்டியான வேர்டு வந்து இருக்குது. ஓகேங்களா? மதலை அப்படின்னா தூண், அழுவம்னா கடல், ஊ நீர்னா பெருநீர் பரப்பு, எங்கேலினா தீச்சுடர், சென்னினா உச்சி, கரையும்னா அழைக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரியான டஃப்பான இருக்கிற சொல்லும் பொருளாக நீங்கள் வந்து நல்லாவே பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? வேயா மாடம் அப்படின்னா வைக்கோலில் வே வே வேயப்படாது சாந்து பூசப்பட்ட மாடம், அந்த மாதிரி உடையது தான் எதுன்னா கலங்கரை விளக்கத்தை வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? கரு கடியலூர் உருத்திரங்கண்ணா இயற்றிய நூல்கள்னு பார்த்தோம்னா பெரும்பாணாற்றுப்படை, பட்டினப்பாலை இந்த நூல்கள்லாம் வந்து இயற்றியிருக்காங்க. ஓகேங்களா? இதனுடைய பாட்டுடைய தலைவன் பார்த்தோம்னா தொண்டைமான் இளந்திரையன். இதில் வந்து பத்து பாட்டு நூல்கள் வந்து பத்தும் கொடுத்துருக்காங்க. எது எதுனா திருமுருகாற்றுப்படை, பொருநராற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மலைப்படுகலாம். ஓகேங்களா? அடுத்து கவின்மிகு கப்பல். கப்பலை பற்றி ஒரு சில பாடல் வந்து யாருன்னா மருத நிலநாகனார் வந்து சொல்லியிருக்காரு. மருதம் அப்படின்னாவே எது வரும்? வயலும் வயல் சார்ந்த நிலமும் அப்படின்னு வருமா? உலகு கிளர்ந்தன்ன உருகெழு வங்கம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடலை பாடியிருக்காரு. இவர் வந்து மருதத்திணையை பாடுறதுல ரொம்ப வல்லவர். இவர் வந்து கலித்தொகையில முப்பத்தைந்து பாடல்கள் மருதத்திணையினுடைய கீழ் வந்து பாடியிருக்காரு. ஓகேங்களா? அவருடைய பாடல் பார்த்தீங்கன்னா இரவும் எல்லையும் அசைவு இன்றி ஆகி விரைவு செலல் இயற்கை வங்குள் ஆட்ட அப்படின்னு சொல்லி பாடல் எழுதியிருக்காரு. அகநானூருடைய வேறு பெயர் பார்த்தீங்கன்னா நெடுந்தொகை. இதுல சொல்லும் பொருளும் பார்த்தீங்கன்னா உருனா அழுகு, வங்குல்னா காற்று, எல்னா பகல், போலனா பிளக்க, நீஹானா மாவாய் ஓட்டுபவன், வங்கம்னா கப்பல். மாட உள்ளெறி அப்படின்றது கலங்கரை விளக்கத்தை தான் சொல்றாங்க. அதே மாதிரி வேயா மாடம்னு சொல்லிட்டு லாஸ்ட்ல இதில் டாபிக்ல வந்து சொல்லியிருப்பாங்க. மாட உள்ளெறினாலும் கலங்கரை விளக்கம் தான். இதுல எட்டு தொகை நூல்கள்னா நற்றிணை, நல்ல குறுந்தொகை, குறுந்தொகை, அகநானூறு, புறநானூறு, பதிற்று பத்து, ஐங்குறுநூறு, பரிபாடல் இது எல்லாமே சொல்லப்படுது. ஓகேங்களா? அடுத்து தமிழருடைய கப்பற்கலை எப்படி இருக்கு அப்படின்றது தான் இங்கே கொடுத்துருக்காங்க. பயணம் செய்வதில் பெரும் விருப்பம் கொண்டவர் யாருன்னா தமிழர். ஓகேங்களா? எந்த எத்தனை வகையான பயணம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மூன்று வகையான பயணம் இருக்கு. தரை வழி ஒன்று, நீர்வழி ஒன்று, வான்வழி. தரை வழியா போகிறது ரோட்வே. இப்போவுமே அதே மூன்று வகை தான் இருக்கு. ஓகேங்களா? தரைவழி, நீர்வழி, வான்வழி வான்வழி. ஓகேங்களா? இப்போ ரோடு, இதே நீர்வழினா கப்பல், வான்வழினா ஃப்ளைட்டு. ஓகேங்களா? நீர்வழி பயணத்தினோட இரு இதே நீர்வழியில ரெண்டு இருக்கு. என்னன்னா உள்நாட்டு நீர்வழி பயணம், கடல் வழி பயணம். ஓகேங்களா? உள்நாட்டு நீர்வழி பயணம் லோக்கலாகவே இது பண்ணுது. இதே வந்து பெரிய அளவுக்கு இது பண்ணுறது கடல் வழி பயணம். பெரிய பெரிய நாடுகளுக்கு வந்து பயணம் நம்ம கப்பல் வழியாக பயணம் செய்யறது. ஓகேங்களா? மலை என்றதும் நமக்கு என்ன நினைவு வரும்? காகித கப்பல். கப்பல் செஞ்சு நம்ம மலையில வந்து விடுறது தான் ஞாபகம் வரும். ஓகேங்களா? அந்த மாதிரி தான். அதாவது தமிழர்களுடைய கப்பல் கலை வந்து சிறந்து இருந்ததனுடைய மரபு தொடர்ச்சி காகித கப்பல். அதாவது தமிழர்கள் வந்து கப்பற்கலையில சிறந்து இருக்கிறதுக்கு என்ன காரணம் இந்த காகித கப்பல் அப்படின்ட்டு சொல்றாங்க. இதுல வந்து முன்னீர் வழக்கம் அப்படின்னு சொல்லிட்டு தொல்காப்பியர் வந்து இந்த கடற்பயணத்தை பத்தி சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? முன்னீர் வழக்கம் அப்படின்னு சொல்லிட்டு கடற்பயணத்தை பத்தி யாரு? தொல்காப்பியரே சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? கடலோடா கால்வல் நெடுந்தேர் கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து எனும் திருக்குறளில் வந்து குறிப்பிடுவது பெரிய கப்பல். அதாவது திருக்குறளையும் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? கடலோடா கால்வல் நெடுந்தேர் கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து. பூம்புகார் துறைமுகத்தில் கப்பல் மூலம் ஏற்றுமதி இறக்குமதி செய்யப்படுவதை கூறும் நூல் எதுனா பட்டினப்பாலை. பட்டினம், பட்டினம் அவன் பட்டணக்காரன் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அப்ப பட்டணமே என்ன? சிட்டி சைடு. ஓகேங்களா? அங்கதான் வந்து ஏற்றுமதி இறக்குமதி அதிகமாக செய்யறாங்க அப்படின்னு மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? பட்டினப்பாலை எதை ஏற்றுமதி இறக்குமதி செய்யறாங்க? பாலை வந்து அதிகமாக, அதாவது ஜஸ்ட் ஒரு ஞாபகத்துக்காக. ஓகேங்களா? பூம்புகார் துறைமுகத்துல கப்பல் மூலம் ஏற்றுமதி இறக்குமதி செய்யப்பட்டதை கூறும் நூல் பட்டினப்பாலை. அருங்கலம் தரியர் நீர்மிசை நீவக்கும் பெருங்களி வங்கம் என்று கூறும் நூல் பதிற்று பத்து. ஓகேங்களா? அருங்கலம் தரியர் நீர்மிசை நிவக்கும் பெருங்களி வங்கம் என்று கூறும் நூல் வந்து பதிற்று பத்து. பல வகையான கப்பல்களினுடைய பெயர்களை கூறும் நூல் வந்து சேந்தன் திவாகரம். பல வகையான கப்பல்களினுடைய பேரை வந்து எந்த நூல் சொல்லுது அப்படின்னா சேந்தன் திவாகரம் தான் வந்து சொல்லுது. மனிதன் நீர்வழி போக்குவரத்துக்கு முதலில் பயன்படுத்தியது எதுனா கட்டு மரங்களை தான் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அதுக்கப்புறமா தான் பெரிய மரங்கள் அதெல்லாமே வந்து இந்த தோணிகள்லாம் வந்து குடைந்து, அதாவது பெரிய மரங்களுடைய உட்பகுதியை வந்து தொட குடைஞ்சி அதை வந்து தோணியாக வந்து யூஸ் பண்ணியிருந்திருக்காங்க. சிறிய நீர்நிலைகளை கடக்க பயன்படுத்துவது எதுனா தோணி, ஓடம், படகு, புனை, மிதவை, தெப்பம் இதெல்லாம் வந்து சின்ன சின்ன பகுதி, இந்த ஏரி அந்த மாதிரிலாம் வந்து சிறிய நீர்நிலைகளை வந்து கடக்க பயன்படுது. இதே கடற்பயணம் பெரிய கடல் அப்படின்னு வரும்போது களம், வங்கம், நாவா இதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம்னா பழங்கால தமிழ்நாட்டு கப்பல்களுடைய பயன்படுத்தப்பட்ட மணி இடம்பெற்றுள்ள இடம் எது அப்படின்னா நியூசிலாந்து நாட்டு வெலிங்டன் அருங்காட்சியகம். ஓகேங்களா? பெரிய கப்பல் படை கொண்டு பல நாடுகளை வென்ற தமிழ் அரசர்கள் யார் யார் அப்படின்னா நம்ம முன்னே பார்த்துருப்போம், ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன். கம்மியர்கள் அப்படின்னா கப்பல் கட்டும் கலைஞர்கள். ஓகேங்களா? கப்பல் கட்டுறவங்க ரொம்ப கம்மியாக தான் இருப்பாங்க அப்படின்னு மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? கம்மியர்கள் அப்படின்னா கப்பல் கட்டும் கலைஞர்கள். கம்மியர் வருகென கு இ என கூறும் நூல் மணிமேகலை. ஓகேங்களா? கம்மியர் வருகென, அதாவது மணிமேகலை வந்து கம் here come here அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்கன்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? கம்மியர் வருகென கு இ என கூறும் நூல் மணிமேகலை. கப்பலினுடைய மேல்மட்ட வைப்பிற்கு பயன்படும் பயன்படும் மரங்கள் அப்படின்னா, அதாவது கப்பல் இருக்கு கப்பல் இருக்கு அப்படின்னா அதனுடைய மேல்பட்டம் மேல்மட்டம் வந்து என்ன வைப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேம்பு, இலுப்பை, புன்னை, நாவல் இந்த மரங்களை யூஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? கப்பலினுடைய பக்கங்களுக்கு பயன்படும் மரங்கள். இதே பக்கத்துக்கு அதாவது சைடில் என்ன யூஸ் பண்ணுவாங்கன்னா தேக்கு, பெண் தேக்கு மரங்களை யூஸ் பண்ணுவாங்க. வெட்டுவாய் என்பது மரத்தினுடைய வெட்டப்பட்ட பகுதி. வெட்டுறதுன்னா அப்போ மரத்துல தானே வெட்டுவாங்க. ஸோ வெட்டுவாய் அப்படின்றது மரத்தினுடைய வெட்டப்பட்ட பகுதி. கப்பல் கட்ட பயன்படும் மரத்தின் தன்மையை அறிய உதவுவது அதனுடைய நிறம். நிறம் எப்படி இருக்கு அப்படின்றத பார்த்துட்டு தான் வந்து கப்பல் கட்டுறதுக்கு இது யூஸ் ஆகுமா இல்லையா அப்படின்றது டிசைட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இலைத்த மரத்தில் காணப்படும் உருவங்கள் வந்து கண்ணடை அப்படின்னு சொல்றாங்க. சுழியுள்ள மரங்கள் கப்பல் கட்ட பயன்படுத்தப்படாமல் தவிர்க்கப்படும். அதாவது சுழி இருக்கிற மரங்கள் எல்லாமே வந்து கப்பல் கட்டுறதுக்கு யூஸ் பண்ண மாட்டாங்க. கப்பல் கட்ட கையாளப்படும் நீட்டல் அளவை தச்சு மூலம். ஓகேங்களா? கப்பலினுடைய முன்பக்கம் யானை போல் இருப்பது கரிமுக அம்பி அப்படின்னு சொல்றாங்க. கப்பல் கட்ட கையாளப்படும் நீட்டல் அளவை த நீட்டல் அளவை எதுனா தச்சு மூலம். கப்பலினுடைய முன்பக்கம் எப்படி இருக்கணும்? யானை போல இருக்கணும், கரிமுக அம்பி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. முன்பக்கம் குதிரை போல் இருப்பது பரிமுக அம்பி. ஓகேங்களா? முன்பக்கம் யானை போல இருந்ததுன்னா கரிமுக அம்பி, இதே குதிரை போல இருந்துச்சுன்னா பரிமுகம். அதாவது பரி அப்படின்னாவே குதிரை. ஓகேங்களா? கப்பல் கட்டும்போது பலகைகளுக்கு இடையே வைக்கப்படுவது எதுனா தேங்காய் நாரும் பஞ்சும் வைப்பாங்க. கப்பலினுடைய அடியில, அதாவது ஒவ்வொரு க அதாவது இப்போ ஒரு கப்பல் இருக்குன்னா அது சைடில் என்ன வைப்பாங்க, முன்னாடி என்ன மரம் யூஸ் பண்ணுவாங்க, பின்னாடி என்ன மரம் யூஸ் பண்ணுவாங்க, அந்த மாதிரி தான் வந்து இங்கே ஒவ்வொன்றும் வந்து சொல்லியிருக்காங்க. கப்பலினுடைய அடியில் வந்து சுண்ணாம்பையும் சணலையும் கலந்து அரைத்து எண்ணெய் கலந்து பூசுவாங்களாம். இவ்வாறு பூசும் முறையை பாராட்டியவர் யாருன்னா இத்தாலி நாட்டை சேர்ந்த மார்க்கோ போலோ. ஆங்கிலேயர்களுடைய கப்பல்களை பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை பழுது பார்க்கணும். ஆனால் தமிழர்களுடைய கப்பல்களை வந்து ஐம்பது ஆண்டுகள் ஆனாலும் பழுதுகள் பார்க்க தேவையில்லை, அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருக்காங்கன்னா வாக்கர் அப்படின்ற ஒரு ஆங்கிலேயர் வந்து சொல்லியிருக்காரு. காற்றினுடைய உதவியால் செலுத்தப்படுவது எதுனா பாய்மர கப்பல். கப்பல் கட்ட பயன்படும் மர ஆணிகளுக்கு தொகுதி அப்படின்னு சொல்லிட்டு பேரு. தமிழர் பயன்படுத்திய பாய்மரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது பெரிய பாய்மரம், திருக்கை திருக்கைத்தி பாய்மரம், காணா பாய்மரம், கோசு பாய்மரம். என்னென்ன பாய்மரம்? பெரிய பாய்மரம், திருக்கைத்தி பாய்மரம், காண பாய்மரம், கோசு பாய்மரம். கப்பல் கட்ட பயன்படும் கயிறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஞ்சான் கயிறு, தாம்பங்கயிறு, வேடாங்கயிறு, பளிங்கை கயிறு, மூட்டங்கயிறு, இளங்கயிறு, கோடிப்பயிர் கயிறு. ஓகேங்களா? பாய் கயிறு ஆகியவற்றில் பழுது ஏற்படும் போது இணைக்க பயன்படுவது எதுனா மரப்பிசை. கப்பலினுடைய உறுப்புகள் அப்படின்னு பார்த்தோம்னா எறா, பருமல், வங்கு, கூம்பு, பாய்மரம், சுக்கான், நங்கூரம். இதெல்லாமே வந்து அதில் ஒரு கப்பல் இருக்குது அப்படின்னா அது எல்லாமே யூஸ் பண்ணுவாங்க. எறா அப்படின்றது இருக்கும், பருமல் அப்படின்றது இருக்கும், வங்கு இருக்கும், கூம்பு இருக்கும், பாய்மரம் இருக்கும், சுக்கான் இருக்கும், நங்கூரமும் இருக்கும். எறா அப்படின்றது கப்பலினுடைய முதன்மையான உறுப்பாகிய அடிமரம். ஓகேங்களா? பருமல் அப்படின்றது கப்பலினுடைய குறுக்கு மரம். கப்பலை உரிய திசையில் திருப்ப பயன்படுவது சுக்கான். கப்பலை நிலைநிறுத்தி நிலைநிறுத்தி வைக்கிறதுக்கு நங்கூரம். ஃபர்ஸ்ட் இப்போ வந்து ஒரு கப்பலை நிறுத்தணும் இந்த இடத்துல அப்படின்னா நங்கூரத்தை கடல்ல போடுவாங்க. ஓகேங்களா? சமுக்கு அப்படின்றது காந்த ஊசி பொருத்தப்பட்ட திசை காட்டும் கருவி. சமுக்கு என்னும் கருவியை பற்றி கூறும் நூல் எதுனா சாத்திரம். ஓகேங்களா? கப்பல் சாத்திரம் அப்படின்ற நூல் தான் வந்து சொல்றது. ஓகேங்களா? கப்பல் செலுத்துபவரினுடைய பெயர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலுமி, நீஹாமன், நீகான், கப்பலோட்டி இது எல்லாமே வந்து கப்பல் செலுத்துபவருடைய பெயர்கள். வெண்ணி குயத்தியார் வந்து கப்பலை பற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்னா நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழித்தொழில் ஆண்ட உறவோன் மருக அப்படின்ற பாடலை வந்து புறநானூர்ல வந்து எழுதியிருக்காரு. கப்பல் பற்றி வந்து எழுதியிருக்காரு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கப்பல் ஓட்டும் பொழுது திசையறிய பயன்படுபவை விண்மீன்களும் திசை காட்டும் கருவியும். மாலுமிகளுக்கு இருந்த அறிவு வந்து வானியல் அறிவு. புயல், மழை, கடல் பொங்கும் காலம் ஆகியவற்றை அறிய பயன்படுவது என்னன்னா கோள்களினுடைய நிலையை வச்சுதான் இதெல்லாம் கண்டுபிடிப்பாங்க. துறைமுகம் இருக்கும் இடத்தை காட்டுவது எது? கலங்கரை விளக்கம். கலங்கரை விளக்கம் என்பதன் பொருள் வந்து கப்பலை அழைக்கும் விளக்கு. அதாவது கப்பல் வந்து இங்க வந்து துறைமுகம் இருக்கு, உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா இங்க வாங்க அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? களம் தந்த பொற்பரிசம் களித்தோணியால் கரை சேர்க்குந்து என்று கூறும் நூல் வந்து புறநானூறு. கப்பலில் வரும் பொருள்களை கரைக்கு கொண்டு வர உதவுவது எதுனா தோணி. கடல் ஆமைகள் நீண்ட தூரம் பயணம் செய்ய காரணம் எதுனா இனப்பெருக்கம். ஓகேங்களா? பழந்தமிழர் கடல் பயணத்திற்கு வழிகாட்டியாக பயன்படுத்தியவை எது? ஆமைகள். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து கொஞ்சம் என்னடா வளவலன்னு தான் இருக்கும். ஸோ இது வந்து நீங்கள் ஒவ்வொரு, அதாவது கப்பல் எப்படி கட்டுறாங்க, அதுக்கு என்னென்ன யூஸ் ஆகுது, என்னென்ன பொருட்கள்லாம் வந்து யூஸ் பண்ணுறாங்க, அதனுடைய உறுப்புகள் எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுது அப்படின்றத கொஞ்சம் தெளிவாக நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்து கடைசி டாபிக் ஆழ்கடலின் அடியில். ஓகேங்களா? இந்த கதை எப்போ நடைபெ நடைபெற்ற ஆண்டு என்னன்னா ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறு. ஆழ்கடலின் அடியில் அந்த கதை நடைபெறும் ஆண்டு வந்து ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறு. விந்தை விலங்கை அழிக்கச் சென்ற கப்பலினுடைய தலைவர் யாருன்னா ஃபராகட். ஈட்டி எறிந்து திமிங்கலங்களை வேட்டையாடுவதில் வல்லவர் யாருன்னா நெற்று. பியரி ஒரு விலங்கியல் பேராசிரியர். பேராசிரியர் பியரியினுடைய உதவியாளர் யாரு? கான்சல். விந்தையான கப்பலின் தலைவர் யாரு? நெமோ. விந்தையான கப்பலின் பெயர் வந்து நாட்டிலஸ். ஆழ்கடலினுடைய அடியில் கதைப்படி காற்று முகமூடியை முகத்தில் வைத்து கொண்டால் ஒன்பது மணி நேரம் கடலில் வந்து நீந்தலாமா? எது? காற்று முகமூடியை வந்து முகத்தில் வச்சுக்கிட்டா ஒன்பது மணி நேரம் கடலில் நீந்தலாம். இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையில் உள்ள கடல் பகுதியில் நடைபெற்ற தொழில் என்னன்னா முத்து குளித்தல். அதாவது இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் நடுவில் இருக்கிற அந்த கடல் பகுதியில் என்ன தொழில் நடக்கும்? முத்து குளித்தல். செல்வங்கள் நிறைந்த கப்பல்கள் மூழ்கடிக்கப்பட்டது இங்கிலாந்திற்கும் ஸ்பெயினுக்கும் இடையில் நடைபெற்ற போரில் வந்து இந்த மாதிரி வந்து மூழ்கடிச்சிருக்காங்க. பூகம்பத்தால் கடலுக்குள் மூழ்கி போன நகரம் எதுனா அட்லாண்டிஸ். அறிவியல் புனைக்கதைகளின் தலைமகன் என்று கூறப்படுபவர் யாருன்னா ஜூல்ஸ் வெர்ன். ஓகேங்களா? அறிவியல் புனைக்கதைகளினுடைய தலைமகன் ஜூல்ஸ் வெர்ன். ஜூல்ஸ் வெர்ன் யாருன்னா பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவங்க. அறிவியல் கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிக்கப்படுவதற்கு முன்பே அவற்றை பற்றி எழுதியவர் யாருன்னா ஜூல்ஸ் வெர்ன் தான். ஜூல்ஸ் வெர்ன் எழுதிய புதினங்கள்லாம் பார்த்தீங்கன்னா என்னென்ன நூல் எழுதியிருக்காருன்னா எண்பது நாளில் உலகத்தை சுற்றி, பூமியினுடைய மையத்தை நோக்கி ஒரு பயணம், ஆழ்கடலின் அடியில். ஓகேங்களா? இது எல்லாமே வந்து ஆழ்கடலின் அடியில் அப்படின்ற டாபிக்ஸில் வர பாயிண்ட்ஸ். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், samu tnpsc subscribe பண்ணுங்கள். Thank you.